Tamil Nadu மட்டும் இல்லாம இந்தியா முழுக்க எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும், எதிர்கட்சியாக இருந்தாலும், இல்ல இன்னைக்கு நம்ம கட்சி தொடங்குற ஆளா இருந்தாலுமே இங்க அதிகமா பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை பாத்தீங்கன்னா மக்களே, சமூக நீதி அப்படின்னு பயன்படுத்துவாங்க, reservation அப்படிங்கிறது. இப்போ ஆக்சுவலா reservation அப்படிங்கிறது நம்ம சுதந்திரம் அடைஞ்சு அப்போ நைன்டீன் பிப்டில வந்து கான்ஸ்டியூஷன் வடிவமைக்கப்பட்டு ஆல்மோஸ்ட் செவன்டி ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சு. செவன்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு பிறகு இந்த reservation அப்படிங்கிறது தேவையா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் எழுந்திருக்கிறது. இப்போ நாம இந்த வீடியோல reservation ஏன் தேவை இல்லை, அது எந்த மாதிரி பிரச்சனையை கொடுக்குது, அண்ட் reservation ஆக்சுவலா என்ன மாதிரி இம்பாக்டை கொடுத்துருக்கு, இனிமேலும் இதை கண்டினியூ பண்ணா என்ன மாதிரி தப்பான இம்பாக்ட் டீட்டெயில பார்க்க போறோம் இந்த பதிவுல. அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T V. Reservation நாம் முன்பே சொன்ன மாதிரி மக்களே, எந்த கட்சியாக இருந்தாலும் இல்ல இன்னைக்கு கட்சி தொடங்கின புது தலைவராக இருந்தாலும் எல்லாருமே நம்ம கையில் எடுக்கக்கூடிய ஒரு ஆயுதம் பாத்தீங்கன்னா reservation. இங்க reservation அப்படிங்கிறது உண்மையா எப்படி உருவாக்கப்பட்டது, ஏன் உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறத ஒரு நிமிஷம் நம்ம கண்டிப்பா பார்த்தே ஆகணும். ஆனால் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் இங்க சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு இங்க டிஸ்கிரிமினேஷன் வைஸ் இங்க நிறைய பேரு அவங்க படிப்பு இல்லாம இருக்கிறாங்க, ஸோ அதனால வேலை இல்லாம இருக்கிறாங்க, இது டிஸ்கிரிமினேஷன் ஏற்படுத்துது. அண்ட் அவங்களோட அப்லிஃப்ட்மெண்ட்டுக்காக ஒரு டெம்பரவரி சொல்யூஷனா உருவாக்கப்பட்டது தான் இந்த reservation அப்படிங்கிற கான்செப்ட். இன்றைக்கு reservation அங்க அப்படி கொஞ்சம் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு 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 பாத்தீங்கன்னா இன்றைய காலகட்டங்கள்ல reservation ஸ்லாப்ல இருக்கு அப்படின்னு பார்த்தோமே ஆனால் எஸ்டி அவங்களுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் இருக்கு, எஸ்சிக்கு ஃபிஃப்டீன் பர்சன்ட் இருக்கு, ஓபிசி நான் கிரீமி லேயர் இல்லாதவங்களுக்கு twenty five percent twenty seven percent இருக்கு. இது இல்லாம உங்களுக்கு எஃப்சிக்கு எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு டென் பர்சன்ட் இருக்கு. ஸோ இந்த reservation அப்படிங்கிறது இன்றைக்கு இந்தியா முழுக்க நம்ம தமிழ்நாட்டில் பெருசா இந்த குரல் ஒழிக்கலனாலுமே மக்கள் நார்த்லாம் பாத்தீங்கன்னா ஸ்டாப் கேஸ்ட் பேஸ் reservation அப்படிங்கிற கொடி இன்னும் எழுந்து கொண்டுதான் இருக்கின்றது. இப்ப இந்த reservation இருக்கிறதுனால என்ன நடக்குது அப்படிங்கறத நம்ம கண்டிப்பா பார்த்தே ஆக வேண்டும் மக்களே. அதாவது ஒரு காலத்துல டிஸ்கிரிமினேஷன் இருந்த சமயத்துல ஆஹ் பீப்புளுடைய லைஃபை அப்லிஃப்ட் பண்றதுக்காக திரு பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் ஒரு டெம்பரவரி சொல்யூஷனாக, ஒரு டெம்பரவரி ரெமடியாக கொண்டு வரப்பட்ட reservation இன்றைக்கு அது ஒரு பொலிட்டிக்கல் டூலாகவும் சோசியல் ரிஃபார்மேஷனுக்காக இல்லாம ஒரு பொலிட்டிக்கல் டூலா மாறி நிக்குது அப்படிங்கிறது தான் இன்றைய நிதர்சனமான உண்மை. இப்ப reservation வேணான்னு சொல்லக்கூடியவங்க ஏன் இந்த பாயிண்ட்டை முன்வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா அவங்க சொல்லக்கூடிய விஷயம் மெரிட் வெர்சஸ் கோட்டா அப்படிங்கிற பாயிண்ட்டை முன்வைக்கிறாங்க. அதாவது உங்களுக்கு முக்கியமா எஜுகேஷனா இருக்கட்டும், அப்புறம் கவர்மெண்ட் ஜாப்ஸா இருக்கட்டும், இது எல்லாத்துலயுமே நல்லா படிச்சு மார்க் எடுத்தவங்களுடைய மெரிட் இல்லாம கோட்டா பேஸ்டா கொடுக்கும் பொழுது அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா கவர்மெண்ட் பாடிஸையே, என்டையர் பாடியவே உங்களுக்கு அது மட்டுப்படுத்தும் விதமாக அமைஞ்சிருது. அது ஷார்பண்ட் பாடியா இருக்க மாட்டேங்குது கவர்மெண்ட் பாடி. அதனால இங்க பாத்தீங்கன்னா எந்த கவர்மெண்ட் ஆபீஸ்லயுமே மந்தமா இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு குரலும் எழுந்திருக்கிறது. இது கவர்மெண்ட் பாடிஸ் மந்தமா இருக்கிறது ஒரு பக்கம் இருந்தா, இன்னொரு பக்கம் இவங்க சொல்ற மாதிரி ஷார்பண்ட் பாடிஸா இல்லை அப்படிங்கிறாங்க. ஸோ மெரிட் வர்சஸ் கோட்டால வரும் பொழுது என்ன டிஸ்கிரிமினேஷன், அதாவது இதுவுமே ஒரு டிஸ்கிரிமினேஷன் தானே. நீங்க கேஸ்ட் பேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் கொடுக்குறேன்னு சொல்றீங்க, ஆனால் நல்ல மார்க் எடுத்த குழந்தைகள் இங்க வந்து எனக்கு வேலை வாய்ப்பு கிடைக்காது, இங்க நான் எதிர்பார்த்த ஒரு உயரத்தை அடைய முடியாது, இங்க டிஸ்கிரி ரிசர்வேஷன்ற பேர்ல there is discrimination happening அப்படிங்கிற மாதிரி there is a brain drain happening அப்படிங்கிற தகவலையும் சொல்றாங்க. அதாவது இங்க இருந்து வெளிநாட்டுக்கு போயிடுறேன், வெளிநாட்டுக்கு போனா அந்த reservation கிடையாது, எனக்கு ஏத்த மாதிரி என்னோட டேலண்ட்டுக்கு ஏத்த மாதிரியான ஒரு தகுதி அங்க எனக்கு கிடைக்கும், ஒரு ஸ்பேஸ் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நிறைய டேலண்டட் பீப்புள் இங்க இருந்து வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தையும் வெளியிடுறாங்க அவங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா கிரீமி லேயர் ப்ராப்ளம். அதாவது யோசிச்சு பாருங்க மக்களே, ஒரு காலத்துல டிஸ்கிரிமினேஷனால ரொம்ப எக்கனாமிக்கலி அண்ட் நாலேஜ் வைஸும் பின்தங்கி இருந்த மக்களை மேம்படுத்துவதற்காக கொண்டு வரப்பட்ட reservation அப்படிங்கிறது இன்றைக்கு உங்களுக்கு எல்லா எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். Will take all reservation class classes, பிசியா இருக்கட்டும், ஓபிசியா இருக்கட்டும், எம்பிசியா இருக்கட்டும், பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி எல்லாருலையுமே உங்களுக்கு ஒரு ஜென்ரேஷன் ஒன் ஒரு ஜென்ரேஷன் இந்த ரிசர்வேஷனை யூஸ் பண்ணி படிச்சு கவர்மெண்ட் ஜாபுக்கு போனவங்க இருப்பாங்க. அவங்களுடைய எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸும் உயர்ந்திருக்கும், அதே மாதிரி படிப்பும் கொடுக்கப்பட்டாகிவிட்டது. ஸோ ஒரு ஜென்ரேஷன் முடிஞ்சிச்சு. செகண்ட் ஜென்ரேஷன்ல அவங்க எக்கனாமிக்கலும் கொஞ்சம் அப்லிஃப்ட் ஆனதுனால they are becoming creamy layer. அப்போ மறுபடியும் மறுபடியும் அவங்க மட்டுமே இதை அனுபவிச்சுட்டு இருக்கிறதுனால அவங்களுடைய கிளாஸஸ்லயே எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் பீப்புளையும் நான் கிரீமி லேயருமே இங்க பாதிக்கப்பட்டுட்டு இருக்கிறாங்க தானே அப்படிங்கிற ஒரு த தரப்பையும் சொல்றாங்க. இது நியாயமான தரப்பாக இருக்கின்றது. அப்போ உங்களுடைய செக்ஷன்லயே, உங்களுடைய கிளாஸ்லயே, உங்களுடைய ஆஹ் இந்த பிரிவினைகள்லயே நீங்க மட்டுமே ஒரு தலைபட்சமா அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய விஷயமா தான் இது இருக்கின்றது. ஏன்னா இப்போ கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கக்கூடிய நபர்கள் அவங்க ஸ்டேட்டஸ் உயர்ந்திருக்கிறதுனால அந்த ஒரு மார்க் அளவை எடுத்துட்டா இன்னொரு ஜாப் கிடைச்சிரும் அப்படிங்கறத அவங்க ஈஸியா எடுக்க முடியும். ராதர் தென் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு முதல் பட்டதாரியாக அதே கிளாஸ்ல வரக்கூடியவர்களுக்கு அது கஷ்டமா இருக்கும் அப்படிங்கிற தகவலையும் சொல்றாங்க. ஸோ இந்த கிரீமிலேயர் ப்ராப்ளம்ஸை ஏற்படுத்துது. அது மட்டும் இல்லாம reservation is completely based on கேஸ்ட்ன்றதுனால இது எக்கனாமிக்கலி சவுண்டா இருக்கிறவங்களும் இதை அனுபவிச்சுட்டு போற மாதிரி தான் இருக்கின்றது அப்படிங்கிற ஒரு தரப்பையும் சொல்றாங்க. மூன்றாவது பாத்தீங்கன்னா, நம்ம நம்மளுடைய நாட்டுல மட்டும்தான் ஒரு கான்ட்ரவர்ஷியலான ஒரு விஷயம் இருக்கும் மக்களே. அதாவது we want casteless society அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா reservation அனுபவிக்கிறவங்களாவே இருக்கும். யோசிச்சு பாருங்க மக்களே, ஒரு கேஸ்ட்லெஸ் சொசைட்டியை உருவாக்க வேண்டும் என்றால் அந்த கேஸ்ட்ன்ற டிஸ்கிரிமினேஷனே இல்லாம இருக்க வேண்டும் அப்படிங்கிறதை நீங்கள் பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு கேஸ்ட்லெஸ் சொசைட்டி வர வேண்டும் என்றால் நீங்க கேஸ்ட்ன்ற விஷயத்தையே இங்க வந்து நீங்க பேசக்கூடாது அப்படின்னா இப்ப reservation கேஸ்ட்லாம் வேற என்ன? Big question. So ஒரு கேஸ்ட்லெஸ் சொசைட்டியை நீங்க உருவாக்கவே முடியாது. நம்ம எக்ஸாம்பிளுக்கு எந்த கட்சியும் எடுத்துக்கலாமே, உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். Let's take V C K, விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்தவங்க சொல்ற விஷயம்னு பாத்தீங்கன்னா, தலித் சமுதாயத்தை சேர்ந்தவங்க நாங்க நாங்க டிஸ்கிரிமினேட் பண்ணப்படுறோம். So we want casteless society, ஜாதியற்ற சமுதாயம் உருவாக வேண்டும் என்பது எங்களது கொள்கைன்னு சொல்லுவாங்க திருமாவளவன் கட்சியில. ஆனால் ரிசர்வேஷனை யூஸ் பண்றதும் அவங்க தான். எஸ்சி ரிசர்வேஷன்ஸ் இருக்கு அவங்களுக்கு, ஃபிஃப்டீன் பர்சன்ட் இருக்கு. எவ்வளவு ஒரு முரண்பாடான ஸ்டேட்மெண்ட்ஸ் பாருங்க மக்களே. அப்போ கேஸ்ட் சொசைட்டியை நீங்க வந்து நீங்க கையாள ஆசைப்படுறீங்க, வேணும்னு ஆசைப்படுறீங்கனால் எங்களுடைய கட்சியை சார்ந்தவர்கள், எங்க சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு ரிசர்வேஷனே வேண்டாம், நான் எழுதி கொடுத்துடுறோம். reservation அல்லாத ஒரு ஒரு சொசைட்டிக்குள்ள வாழும் பொழுதுதான் we can make casteless society அப்படிங்கிற அந்த ஒரு தரவே அங்க வந்து கடிபட்டு போகுது. அப்படி வருவாங்களா? முன் வருவாங்களா? முன் வர மாட்டாங்க. So perpetuations in the casteless society அப்படிங்கிறது இங்க உருவாக்கவே முடியாது அப்படிங்கிறது இந்த reservation சுட்டி காமிச்சிட்டே இருக்கு இந்த இடத்துல. அடுத்து நம்ம மெயினா பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா, டெம்பரவரி மெஷரா இருந்தது இன்னைக்கு ஒரு பொலிட்டிக்கல் டூலாக மாறி இருக்கிறது. இன்னைக்கு இந்த ரிசர்வேஷனை மட்டுமே வச்சு அரசியல் செய்யக்கூடிய பல கட்சிகள் இருக்கின்றன. தமிழ்நாட்டுல மட்டும் எடுத்துக்கிட்டாலே, இந்தியா முழுக்க நிறைய கட்சி இருக்கின்றன, தமிழ்நாட்டுல மட்டுமே நம்ம பேசுவோமே, ரிசர்வேஷனை மட்டுமே வச்சு நான் அரசியல் பண்ணக்கூடிய கட்சிகள் பல இருக்கின்றன. ஆனால் ஜாதியற்ற சமுதாயத்தை உருவாக்குவோம் அப்படின்னு பாரதியார் பாட்டை வந்து இவங்க பெருமையா பாடுவாங்க, பெருமையா சொல்லுவாங்க. ஆனா இவங்களே அந்த reservation எடுத்துட்டு இருப்பாங்க. சோ இந்த ஒரு டெம்பரவரி சோஷியல், பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் டெம்பரவரியா உருவாக்குன விஷயத்தை இன்னைக்கு பொலிட்டிக்கல் டூலா மாத்தி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதனால பல டேலண்டட் பீப்புள் நாட்டை விட்டு வெளியே போறதுனால நம்ம இந்தியாவுடைய எல்லாமே என்டையரா அவங்க குரோத்ல இருந்து எல்லாமே குறைகிறது, மட்டும் மட்டுமா மட்டமாகிறது அப்படிங்கிறத இங்க தெளிவுபடுத்துறாங்க மக்களை. அண்ட் இன்னொன்னு விஷயம், எக்கனாமிக்கலா இன்ஈக்குவல் சொசைட்டி இது ஈஸியா உருவாக்கிட்டு இருக்கு இந்த reservation அப்படிங்கிறதையும் பார்க்க முடிகின்றது. அது ஒரு விஷயம் கேட்க யோசிக்கணும் மக்கள். அதாவது ஒரு காலத்துல பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் கான்ஸ்டியூஷன் எழுதின reservation தேவைன்னு நினைச்ச அந்த ஒரு காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், அடித்தட்டு மக்களுக்கு எந்த ஒரு அடிப்படை வசதியும் கூட இல்லாம இருந்தார்கள். அவர்களை படிப்புக்கு கொண்டு வந்தப்ப நீ படிச்சா கவர்மெண்ட் வேலை கிடைச்சிரும் பாத்துக்க, அரசாங்க வேலை கிடைச்சா உன் லைஃப் செட்டில் ஆகும், உன் குடும்பமே செட்டில் ஆகும் அப்படிங்கிற ஒரு விஷயம், ஒரு வித மோட்டிவேஷனை கொடுக்கறதுக்காக உருவாக்கப்பட்டதான் ரிசர்வேஷன்ஸ். இன்னைக்கு எந்த நபர்கிட்ட ஆண்ட்ராய்ட் போன் இல்லை நீங்களே சொல்லுங்க மக்களே. எந்த நபர்கிட்ட டூ வீலர் பைக் இல்லை நீங்களே சொல்லுங்க. இன்னைக்கு ஆண்ட்ராய்ட் போன்ஸும் ஐபோன்ஸும் பைக்ஸும் ரொம்ப சர்வசாதாரணமா சோ கால்டு அவங்களுடைய அவங்க வந்து டிஸ்கிரிமினேட் பண்ணிக்கக்கூடிய, நாங்க வந்து தாழ்த்தப்பட்ட சமூகம் சொல்லக்கூடிய நபர்கள் எல்லாருக்கிட்டையுமே மேக்சிமம் செல்போன்ஸ் இருக்கு. இப்போ ஒரு செல்போனை அஃபோர்ட் பண்ண முடியுது அப்படின்னா அதே மாதிரி அந்த செல்போன் மூலியமா சோசியல் மீடியா பேஜஸ் அவங்க வந்து வச்சிருக்கிறாங்க, ஹேண்டில் பண்ணிக்கிறாங்க, அதில் போஸ்ட் போட்டுக்கிறாங்க அப்படின்னால் it means அவர்களுக்கு இதை ஆப்ரேட் பண்றதுக்கான நாலேஜ் இருக்கு அப்படின்னால் அவர்களால் இந்த சப்ஜெக்ட்ஸை ஒழுங்கா படிச்சு நல்ல மார்க் எடுத்து மெரிட்ல வேலை வாங்க முடியாதா? பெரிய கொஸ்டின் மார்க் இப்போ முன்னாடி முன்னாடி தூக்கி ஆசைப்படுறேன். கண்டிப்பா வாங்க முடியும், நிச்சயம் வாங்க முடியும். அப்போ அவர்கள் எல்லாம் என் என்னுடைய ரிசர்வேஷனுக்கும் என் கோட்டாக்கும் நான் இவ்வளவு படிச்சா போதும், நான் இவ்வளவு மார்க் எடுத்தா போதும், எனக்கு வேலை கிடைச்சிரும், எனக்கு அதுல இருந்து கோட்டா சீட் கிடைச்சிரும் அப்படிங்கிற ரெஸ்ட்ரிக்ஷனுக்குள்ள அவங்க தள்ளப்படுறாங்க தானே. ஏனால் ஒரு செல்போன் உபயோகப்படுத்த தெரிந்தவருக்கும் செல்போன் வாங்குவதற்கு எக்கனாமிக்கலா சவுண்டா இருப்பவர்களுக்கும் அதே மாதிரி நீங்க பார்த்தா தெரியும் மக்களே, iPhone has become pride and fashion. இன்னைக்கு பல தாழ்த்தப்பட்ட சமூகத்து மக்கள் கிட்டையும் எம்பிசி கிட்டையும் பிசி கிட்டையும் ஐபோன்ஸ் ரொம்ப ஈஸியா வாங்கிடுறாங்க. இந்த ஜென்ரேஷன்ஸ் வந்து எனக்கு ஐபோன் கண்டிப்பா வாங்கி கொடுக்கணும்னு அடம்பிடிச்சு வாங்குறாங்க. அப்போ they're economically sound enough to buy an iPhone. சரி, இப்போ ஐபோன்லாம் வந்து இஎம்ஐல போட்டு வாங்க முடியுது சார், அடுத்த கேள்வி கேட்கலாம். ஒரு மாசம் ஐயாயிரம் ரூபாய் ஆடம்பரத்துக்கு செலவு பண்ணுவதற்கு ஒருவரால் முடிகின்றது என்றால் அவர்களை நீங்கள் எப்படி எக்கனாமிக்கலி வீக்கர் பீப்புள் நீங்க சொல்ல முடியும் அப்படிங்கிற கேள்விக்கு. அத்தியாவசியத்துக்கு செலவு பண்றதுன்றது வேற, ஒரு அரிசி வாங்குறதுன்றது வேற. அரிசி வாங்குறதும் ஐபோனுக்கு இஎம்ஐ கட்டுறதும் ஒன்று கிடையாது, ரெண்டும் வெவ்வேறு. அப்போ இந்த அளவுக்கு அவங்களுக்கு அஃபோர்டபிலிட்டி இருக்கு, அதுல சோசியல் மீடியா பேஜஸ் ஹேண்டில் பண்ணிக்கிறாங்க, போஸ்ட் போடுறாங்க, அதுல ரீல்ஸ் போடுறாங்க, அதை வந்து அவங்க ஹேண்டில் பண்றதுக்கு நாலேஜ் இருக்கு அப்படின்னால் அவங்களால் படிச்சு ஒரு மெரிட்ல ஒரு மார்க் எடுத்து கவர்மெண்ட் வேலைக்கு போக முடியாதா அப்படின்னால் கண்டிப்பாக முடியும். இது இந்த reservation வந்து அவர்களை இன்னும் மட்டுப்படுத்துகிறது, சப்ரஸ் பண்ணுது, அவங்க ப்ரிவிலேஜ் கொடுக்குது. It is again and discrimination. அதாவது ஜாதி ரீதியா டிஸ்கிரிமினேட் பண்றது மட்டும் தான் டிஸ்கிரிமினேஷன் கிடையாது மக்களே. இப்படியும் நாலேஜ் வைஸ் ஒருத்தவங்க மட்டுப்படுத்த அதே தான் டிஸ்கிரிமினேஷன் பண்றதுக்கு வருகிறது. அப்போ இந்த டிஸ்கிரிமினேஷனை ஏற்படுத்தக்கூடிய reservation தேவையா?
கண்டிப்பாக தேவையற்றது அப்படிங்கிறது தெரிகின்றது. அப்போ ரிசர்வேஷனை என்ன பண்ணணும்? நீ ரிசர்வேஷனை ரிஃபார்ம் பண்ணலாமே. கேஸ்ட் பேஸ்ட் reservation இருக்கு. உண்மையா சொல்ல போனா கேஸ்ட் பேஸ்ட் reservation இருக்கிறதுனாலதான் இன்றைக்கு பல கட்சி அவங்க வாழ்ந்துகிட்டே இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். அது இல்லைன்னா அவங்களால வாழக்கூட முடியாம போகலாம். ஸோ ஒரு கேஸ்ட் பேஸ்ட் reservation இருக்கிறதுனாலதான் அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதும், ஆனா வெளியே பார்க்கிற பொழுது we want to create caste சொசைட்டின்னு சொல்றதும் எவ்வளவு முரண்பாடான விஷயமாக இருக்கின்றது என்றால், அங்க உள்ள மக்களை அவர்கள் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். நல்லா படிப்பா, படிச்சா சீட்டு கிடைக்கும், நல்ல மார்க் எடுத்தா வேலை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்ட்குள்ள கொண்டு வர்றதுக்கே அவங்க விரும்பல. அப்போ அவங்க சோம்பேறியாக்குறாங்க மக்களை. இப்ப சோம்பேறியாக்கி இவர்கள் மட்டும் இந்த ஒரு விஷயத்தை அனுபவிக்க நினைக்கிறார்கள், கட்சி நடத்த நினைக்கிறாங்க, இவங்க சம்பாதிக்க நினைக்கிறாங்க. அப்போ அந்த ஒரு சமூகத்து மக்களுக்கு அவங்க நல்லது பண்ணல, மக்களே கெட்டதுதான் பண்றாங்க. இது இன்டைரக்டா என்டையர் இந்தியாவுடைய குரோத்தையும் மட்டுப்படுத்துகின்றது என்றால் அது மிகையல்ல, நிதர்சனமான உண்மை. ஸோ ரிசர்வேஷனை ரிஃபார்ம் பண்ணலாமே. எப்படி? ஒருத்தவங்க ஸ்கில் பேஸ்டா ரிஃபார்ம் பண்ணலாம், இல்ல ஒருத்தவங்களோட எக்கனாமிக் பேஸ்டா ரிஃபார்ம் பண்ணலாம், இல்ல மிக முக்கியமா இல்ல எதுக்குமே வேண்டாம், எல்லாருக்குமே இன்றைய காலகட்டங்கள்ல செல்போன்ஸும் ஆண்ட்ராய்டும் அதில் உள்ள ஜி ஒய்ஃபையும் இருக்கிறதுனாலையும் டேட்டா இருக்கிறதுனாலையும் ஒரு பெட்டர் எஜுகேஷன் ஆக்சஸ் எல்லாருக்குமே இருக்கின்றது. ரூரல் டெவலப்மெண்ட்ல கூட இன்னைக்கு வந்து கோவிட் கோவிடுக்கு அப்புறம் எல்லாருக்கும் செல்போன் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ரூரல்ல கூட பாத்தீங்கன்னா. ஸோ பார்க்க போனால் உங்களுக்கு ஒரே விஷயம், எக்கனாமிக் பேஸ்டா ஒருத்தவங்க உயர்த்துவதற்கு ரிஃபார்ம் பண்ணி அவங்க அவங்கள அப்லிஃப்ட் பண்றதுக்கு வேணால் ரிசர்வேஷனை எக்கனாமிக் பேஸ்டா எக்கனாமிக் பேஸ்டா கொண்டு வர்றதுக்கு ஒரு முன்னெடுத்து வைக்கலாம். இதனை யாரும் முன்னெடுத்து வைக்க மாட்டாங்க. இதை தொட்டாலே ஷாக் அடிக்கும் பொலிட்டிஷியன்ஸ்க்கு. அதான் நீங்க பார்த்தா தெரியும் மக்கள், பிஜேபி இந்த ஃபார்வர்ட் கேஸ்ட்ல எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் இடபிள்யூஎஸ் என்ற செக்ஷனை கொண்டு வர்றதுக்கு அவ்வளவு போராட்டம் நடத்துறாங்க. அதை பத்தி அவ்வளவு விவாதம் போயிட்டு இருந்துச்சு, பட் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இடபிள்யூஎஸ் கொண்டு வருவதற்கு ஒரு மெஜாரிட்டியில வின் பண்ண கட்சிக்கே இங்க அவ்வளவு பிரச்சனை இருக்கும் பொழுது ரிசர்வேஷனை இழுத்து மூடுவதற்கும் க்ளோஸ் பண்றதுக்கும் இங்க ஒரு கட்சி செய்ய முடியுமா அப்படின்னா டெஃபினெட்லி not. அப்போ சுப்ரீம் கோர்ட் இதனை ஒரு சுவமோட்டோவா கையில் எடுத்து இதை ப்ராப்பரான டாக்குமெண்ட்ஸ், ப்ராப்பரான ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர்ஸ் எடுத்து பார்த்து ரிசர்வேஷனை ஒன்னே ரிஃபார்ம் பண்ணி economically weaker people, weaker section based, economic பேஸ்டா ரிசர்வேஷனை மாற்றுறதுக்கு ஒரு விஷயம் செய்யற முன்னெடுக்கலாம். இல்லப்பா எக்கனாமிக்கலி வீக்கரா ஒருத்தவங்க இல்லை எக்கனாமிக் பேஸ்டா கொண்டு வரோம்னா அடுத்த அஞ்சு வருஷத்துல அவங்க எப்படி எக்கனாமிக்கலா உயர்றாங்கன்றதை பார்த்து மறுபடியும் அதை ரிஃபார்ம் பண்ணணும். இதுல வந்து தப்பான தகவல் கொடுத்து நான் அதுக்குள்ள கொண்டு வரப்பட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஆட்களும் உருவாக வாய்ப்பு இருக்கிறது என்றால் reservation அப்படிங்கிற விஷயத்தையே டோட்டலா க்ளோஸ் பண்ணிட்டு எதுக்கு reservation போகணும் அப்படிங்கிறத க்ளோஸ் பண்ணுவதற்கு உச்சநீதிமன்றம் மூலியமாக அவங்க மூலியமா ஒரு முன்னெடுத்து வச்சால், அடுத்த இப்ப முன்னெடுத்து வைக்கும் பொழுது ஆயிரம் பிரச்சனை வரும், ஆயிரம் விவாதங்கள் நடக்கும், என்ன நடக்கலாம். ஆனால் அடுத்த ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்ல பாத்தீங்கன்னா இந்தியா வந்து ஒரு ஆஹ் சலவைக்கு போட்டு எடுத்த மாதிரி இருக்கும், நீட்டா இருக்கும், அப்ஸ்கேல்டா இருக்கும் அப்படிங்கிறதே பார்க்க முடிகின்றது மக்களே. So reservation has to be eradicated to get everything into one single roof. இப்போ reservation இருப்பதனால் இங்க பல டிஸ்கிரிமினேஷன் நடந்து கொண்டிருக்கின்றது. பல பேர் இங்க வந்து they are doing reverse discrimination பண்ணிருக்கிறாங்க. reservation இல்லை என்றால் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு சில விஷயங்கள் உடையும். முதல்ல பிசிஆர் என்ற சட்டம் உடைக்கப்பட முடியும். ஏனால் ஒருத்தவங்களுக்கு டிஸ்கிரிமினேஷன் அப்படிங்கிறதே கேஸ்ட் பேஸ்டா இல்லைன்ற பொழுது ஒரு ஜாதிக்கு மட்டும் ஏன் தனியாக சட்டம் உருவ கொண்டு வரப்பட வேண்டும் அப்படிங்கிறது உடைக்கப்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இதெல்லாம் உடையும் பொழுது ரிவர்ஸ் டிஸ்கிரிமினேஷன் உடைய ஆரம்பிக்கும். எல்லாத்துக்குமே reservation உடையும் பொழுது இந்தியா இன்னும் வளர்ந்து வருவதற்கான அதிக ப்ராபபிலிட்டி இருக்கும், அதிக ஸ்கோப் இருக்கும். முக்கியமா பிரெயின் ட்ரெயின் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம ஊர்ல டேலண்டட்லாம் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய விஷயங்கள் நட நட நடக்காமல் இருக்கும் அப்படிங்கிற பார்க்க முடிகின்றது மக்களே. என்ன நினைக்கிறீங்கன்றது கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.